இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் தண்டபாணி.
சரிங்க.
அண்ணா ஒரு டீ போடுங்கண்ணே.
என்ன சொல்றா, இன்னைக்கு கடலுக்கு போலையா நீ?
இல்லண்ணே, ராமேஸ்வரத்துல இருந்து மீன் பிடிக்க போன எங்க ஆளுங்களை இலங்கை மிலிட்டரிக்காரங்க சுட்டுட்டாங்கண்ணே. அதுல ஒருத்தர் இறந்துட்டாரு. அதனால தமிழ்நாடு பூராவே எங்க ஆளுங்க யாரும் கடலுக்கு போல, ஸ்ட்ரைக்கு.
நீங்களும் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க, அவங்களும் சுட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னமோ போப்பா,
உலகத்துல எந்த மூலையில யாருக்கு என்ன கஷ்டம்னாலும் அவங்களுக்காக முதல்ல கண்ணீர் வடிக்கிறவன் தமிழன். இன்னைக்கு அவன் கண்ணீரை துடைக்க ஒரு நாதியும் இல்லை.
இதெல்லாம் எப்பதான் முடியும்?
ஒரு நாள் விடியும், நம்பிக்கை இருக்கு.
சார் பேனா சார், பேனா சார், பேனா சார், அஞ்சு ரூபா சார், பேனா வாங்கிக்கோங்க சார், பேனா சார், சார் பேனா சார், அஞ்சு ரூபா சார், பேனா சார், சார் பேனா சார்.
எக்ஸ்கியூஸ் மீ, ரீசார்ஜ் பண்ணும்.
பேனா வாங்கிக்கோங்க சார், சார் பேனா சார், பேனா சார், பேனா அஞ்சு ரூபா சார், பேனா பேனா சார், பேனா வாங்கிக்கோங்க சார், பேனா அஞ்சு ரூபா வாங்கிக்கோங்க சார், பேனா சார், சார் பேனா சார், அஞ்சு ரூபா சார், பேனா சார் வாங்கிக்கோங்க சார். லட்சுமி, லட்சுமி, என்னாச்சு லட்சுமி?
ஆ, என்னால நடக்க முடியலங்க.
எந்திரிமா.
என்னால முடியலங்க, பசி மயக்கமா இருக்கு.
அண்ணா ரெண்டு டீண்ணே.
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதுலங்க.
நான் என்னம்மா பண்றது? ரெண்டு நாளா ஒரு பேனா கூட விக்கல, கையிலயும் பத்து காசு இல்ல. ஒரு பேனா வித்தாலாவது உனக்கு ஒரு டீயாவது வாங்கி தருவேன். சார் பேனா வாங்கிக்கோங்க சார், பேனா பேனா சார், பேனா சார், சார் பேனா வாங்கிக்கோங்க சார்.
டீ வேணாம்.
அஞ்சு ரூபா சார், பேனா சார், சார் பேனா சார், பேனா சார், சார் பேனா பேனா சார்.
அண்ணா பேனா என்னென்ன விலை?
சார் ஒன்னு அஞ்சு ரூபாங்க சார்.
ஒரு இருபது பேனா கொடுங்கண்ணே.
என்னங்க என்னங்க?
கொஞ்சம் இருமா சார். இந்தாங்க சார்.
ஆ இந்தாங்க நூறு ரூபா.
நீங்க நல்லா இருக்கணும் சார், ரொம்ப thanks sir.
Thanks எல்லாம் சொல்லாதீங்க, நான் உங்க தம்பி மாதிரி. வரட்டுமா?
சார் சார் ஒரு நிமிஷம் சார், இங்க பக்கத்துல ஹோட்டல் ஏதாவது இருக்குதாங்க சார்?
ஆ ஹோட்டலு ஏதோ எழுத்த மாதிரி இருக்கு, வாங்க கூட்டிட்டு போறேன்.
ஹாய்.
ஹலோ.
ஹலோ, நீங்க எங்க? ரமேஷ் எப்படி இருக்காரு?
ம், நல்லா இருக்காரு.
ஆ, என்னங்க
போனை ரீசார்ஜ் பண்றதுக்காக காரை நிறுத்தினேன்.
ஆ,
நீங்க அவங்க கிட்ட பென் வாங்கினது, ரோடு கிராஸ் பண்ணி விட்டது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எல்லாம் ஓகே, பட் பெண்ணை வாங்கிட்டு நூறு ரூபாய் கொடுக்கறதுக்கு பதிலா ஃப்ரீயா கொடுத்திருந்தா அவங்க என்ன சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல?
கையில காசு இல்லாம ரெண்டு நாள் பட்னியா கிடந்தோம். அப்ப கூட ஐயா கண்ணு தெரியாது தர்மம் பண்ணுங்க சாமின்னு பிச்சை எடுக்காம பேனா வித்து தான் சாப்பிடணும்னு பிடிவாதமா இருந்திருக்காங்க. நூறு ரூபா ஃப்ரீயா கொடுத்து அவங்கள நாமே பிச்சைக்காரங்களாக்கணும். ம், அப்புறம் நீங்க கூட இந்த மாதிரி ஆளுங்க பொருள் வித்தாங்கன்னா வாங்குங்க, அவங்களுக்கு உதவியா இருக்கும். வரட்டுங்களா?
ம்.
ஆ.
சரி சரி, விட்டு தொலைங்க, போய் கூட்டிட்டு போங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
வரேங்க ஐயா. வாங்க.
Bye daddy. Bye daddy.
Bye bye.
என்னங்க, நான் குழந்தைங்களை ஸ்கூல்ல டிராப் பண்ணிட்டு அப்படியே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ம், பத்திரமா டிரைவரை வண்டியை பார்த்து மெதுவா ஓட்ட சொல்லு.